ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. காலையில் விடிஞ்சது. Katra கோயிலுக்கு போகிறதுக்காக ஒரு 3:30 4 மணிக்குள்ளே எந்திரிச்சு குளிச்சுட்டு 5 மணிக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன். 5 மணிக்கு முன்னாடியே பாருங்கள் எவ்வளோ வெளிச்சம் இருக்குதுன்ட்டு காஷ்மீர் பகுதிகளில். இங்கேருந்து நடந்தே போகலான்னு முடிவு பண்ணி தான் ஆரம்பத்துலேயே நான் நேற்றே முடிவு பண்ணியிருந்தேன். அது பிரகாரம் 1.5 கிலோமீட்டருக்கு பேன்கங்கா செக் போஸ்ட்டுக்கு நடக்க ஆரம்பித்தேன். வழியில் நிறைய ஆட்டோக்காரங்கெல்லாம் கூப்பிட்டாங்க. 250 ரூபா கேட்குறாங்க 1.5 கிலோமீட்டருக்கு. ஏதாவது தேவையில்லைப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தேன். பேன்கங்கா செக் போஸ்ட் பக்கம் வர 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 மக்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க தலையில் இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு மாதிரி கட்டிக்கிறாங்க. ஒரு கர்ச்சிப் மாதிரியும் கிடையாது, ஒரு துண்டு மாதிரி நீளையாக ஒரு ரிப்பன் மாதிரி ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஜெய் மாதா தேவின்னு எழுதியிருக்கும். அதை போயிட்டு வந்து முடித்தவங்க இந்த மாதிரி ஓரெல்லாம் கட்டி போட்டு போயிருக்கிறாங்க. அது வேண்டுதலுக்காக கட்டுறாங்களா இல்லை பொழுது போகிறதுக்காக அதை தூக்கி எறியறதுக்கு பதில் இப்படி கட்டி வச்சுட்டு போகிறாங்களா தெரில. சூரியன் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாரு. மணி 5:30 தான் ஆகுது. தூரத்தில் வந்து நம்ம பேன்கங்கா செக் போஸ்ட் தெரிய ஆரம்பிக்குது. பக்கம் பக்கம் வந்துட்டோம். கிளைமேட் வந்து ரம்மியமாக இருக்குது. காலையில் சீதோஷ நிலை, அதை அனுபவிச்சுக்கிட்டே நம்ம பிரதாப் போத்தன் பாட்டு பாடின மாதிரி ஒரு பாடலை பாடலாம். ஆனால் நமக்கு அந்த பாடமெல்லாம் வராது. அந்த ரிஸ்கெல்லாம் எதுக்கு எடுத்துக்கிட்டு உங்களையும் தொந்தரவு பண்ணிக்கிட்டு, அதனால் மனசுக்குள்ளார ஹம்மிங் பண்ணிக்கிட்டு அந்த காலை நேர சீதோஷணத்தை அனுபவிச்சுக்கிட்டு குளுமையும் கலந்த ஒரு நல்ல நிலையை அனுபவிச்சுக்கிட்டு கீழே வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே நடந்து வர்றது மேடாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த செக் போஸ்ட்டு கொஞ்சம் திரும்ப கீழே ஒரு 2 வளைவுகள் இறங்கி வர மாதிரி இருக்குது. எத்தனை தடவை இறங்கி ஏறணுமோ இப்போ இருந்தே ட்ரைனிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக் போஸ்ட்லேருந்து மேலே கோயில் இருக்கிற இடம் வரைக்கும் 11 கிலோமீட்டர் சரியாக. ஏற்கனவே கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்தாச்சு. அப்படியே வந்து அழகெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம செக்கிங் பாயிண்ட்டுக்குள்ளே போயாச்சு. அங்கே வீடியோ எடுக்கலாம் அனுமதி இல்லை. நம்மளை ஓரளவுக்கு பரிசோதனைலாம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு உள்ளே விட்டாங்க. ரொம்பவும் இந்த தடவை கெடுபிடி இல்லை, ஏன்னா கூட்டம் குறைவு தான். என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அமர்நாத் சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால எல்லாம் அங்கே போயிட்டாங்க, குதிரைக்காரங்களே நிறைய பேர் பாதி பேர் அங்கே போயிட்டாங்க அப்படின்னாங்க. குதிரைகளே இங்கே குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாம் ஏற்கனவே முடிவு பண்ண பிரகாரம் நடந்து தான் போகணும் அப்படிங்கிறது நம்ம வைராக்கியமாக இருந்தது. ஏதோ ஒரு கடவுள் நேற்று ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஹெலிகாப்டர் பார்வையில் காட்டினதுனால ஹெலிகாப்டரை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம போகிற வழிகளில் கடைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குளிக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குது பாருங்கள். இது வந்து மழை அதிகமாக இருக்கும்போது தண்ணி இதில் ஓட மாதிரி ஓடுமாமா, குளிக்க இங்கே கீழே இறங்கி குளிக்கலாம். இல்லைனாலும் பாருங்கள் அங்கே பைப் மாதிரி வசதிகள் ஏற்பாடு கொடுத்துருக்காங்க. அங்கே அதே மாதிரி பெண்களுக்கு தனியாக உடை மாற்றுற இடமும் இருக்குது. ஆண்கள் குளிக்கிறதுக்கு பொதுவான இடம், பெண்கள் குளிக்கிறதுக்கு தனி இடம், உடை மாற்றுறதுக்கு தனி இடம். இங்கே குளிச்சுட்டு நம்ம துணியெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம கொண்டு வந்த லக்கேஜ் இங்கே கிளாக் ரூம்ஸ்னு வச்சுருக்காங்க. சார்ஜஸ் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, அதை பற்றி நான் விசாரிக்கல. இருந்தாலும் கிளாக் ரூம் வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று வந்தேன். அங்கே நிகாரிகாவில் போய் என்ன பண்ணேன், டார்மெட்ரி எடுத்தேன். டார்மெட்ரி எடுத்துகிட்டு இப்போ வரும்போது என்னுடைய பைய எல்லாமே வந்து நான் அங்கே லாக்கரில் போட்டேன். இது பாருங்கள், படி ஏறுற இடமும் இங்கே ஆரம்பிக்குது. நான் படியெல்லாம் ஏறல, இப்போ லாக்கரில் அங்கே போட்டேன். லாக்கரும் ஃப்ரீ தான். ஆனால் வந்து டார்மெட்ரிக்கு 150 ரூபா வாங்குறாங்க. அங்கே கீழேயே வந்து கிளாக் ரூம்னு அவங்களும் வச்சுருக்கிறாங்க. நம்ம தேவையான சூட் கேஸ் லக்கேஜ் வந்து லாக்கர் மாதிரி இருக்க இடத்துலையும் வைக்கலாம், இல்லை வந்து செல்ஃபு மாதிரி கப்போர்ட் மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம ட்ரெயின்லலாம் சூட் கேஸ்லாம் லாக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செயின்லாம் நம்ம கொண்டாந்துருந்தோம்னா நம்மளுடைய சூட் கேஸு பேக் இது எல்லாம் வந்து அதுக்கு தனியாக நம்ம பூட்டு போட்டு வச்சுட்டு இது எல்லாம் ஒன்றா சேர்த்து அந்த சங்கிலியில் கோர்த்து அந்த வச்சுருக்கக்கூடிய ஸ்டாண்டிலோடைய ஏதோ ஒரு காலில் வந்து நம்ம அதை ஜாயின் பண்ணி நம்ம அதை லாக் பண்ணிவிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி வசதி இருக்குது. நான் வந்து கீழே வந்து எனது ஒரே ஒரு பேக்கு தான் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பேக்கை வந்து நான் லாக்கருக்குள்ளார வச்சுட்டு அதுக்கு தனியாக ரசீது, அதை அந்த ரசீது போடும்போது நேற்று நம்ம தங்குறதுக்காக போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ரசீதை வாங்கி பார்த்துட்டு அதுக்குரிய நம்பர் என்னங்கிறத போட்டு தான் மென்ஷன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. தனியாக வந்து ஒரு வேளை போனோம்னா அந்த டார்மெட்ரியில் எடுக்காமல் கொடுத்தோம்னா அவங்க கிளாக் ரூம் எடுத்துக்கிறாங்களாங்கிறது தெரியல. ஆனால் இது ஒரு நல்ல வசதியாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓய்வு எடுக்க தேவையில்லை அப்படின்னாக்கா ரயில் விட்டு இறங்குனதும் இங்கே வந்து குளிச்சுட்டு இங்கேயே வந்து இந்த கிளாக் ரூமில் நம்ம தேவையான பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி எல்லாம் இங்கே கிளாக் ரூமில் போட்டோம்னா கீழே இறங்கி வந்து மறுபடியும் எடுத்துக்கலாம். இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷோல்டர் பேக் மாதிரி எடுத்துக்கிட்டேன், ஹேண்ட் பேக் மாதிரி. அதில் தண்ணி பாட்டிலு, செல்ஃபி ஸ்டிக்கு, என்னுடைய ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸு இந்த மாதிரியானதை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்புறம் மருந்து மாத்திரை கொஞ்சம் ஒன்று ரெண்டு மூணு சாக்லேட்டு, குளுக்கோஸ் நான் இந்த தடவை வாங்கலை, பிஸ்கட் பாக்கெட் மட்டும் ஒன்று வாங்கி போட்டிருந்தேன். வழியில் இருந்தால் ஒரு 5-10 முன்ன பின்ன இருக்கும். பாவம் நம்மளாம் வருவோம்னு நம்பி தானே அவங்களும் கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 10-15 செலவு பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். வாங்க, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடந்துட்டு முதல்ல ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லிட்டு டீ வாங்கலான்னு பார்த்தேன். டீ ஆர்டர் சொல்லிட்டு பார்த்தா அங்கே அவிச்ச சுண்டல் வச்சுருந்தாங்க. சரி அதையும் சாப்பிடுவோம், சுண்டல் உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அந்த சுண்டல் சாப்பிட்றதுக்கு அந்த பேப்பர் மாதிரி கொடுக்குறாங்க பாருங்க, ஸ்பூன் கொடுக்கல, ஒரு சின்ன காரடியை வெட்டி அதில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு மேற்கொண்டு நடக்க ஆரம்பித்தேன். இங்கே நடைபாதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மற்ற இடங்களில் இப்போ நான் கேதார்நாத் கூட போயிருந்தேன். முதல்ல ஒரு 10 கிலோமீட்டர் 11 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மட்டமாகவும் அங்கங்கே படிகளாகவும் இருக்கும். ரொம்ப நமக்கு வந்து அலுப்பு தெரியாது மொதல் 10 கிலோமீட்டர் நடக்க வரைக்கும். இங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா எடுத்த எடுப்புலேயே வந்து ரொம்ப மேடாக ஏற ஆரம்பிக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிரமமாக இருக்குது. முதல் மலை ஏற ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிரமமாகிடுது. இதில் இந்த ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதி மாதிரி ஒரு செல்வ செழிப்புக்கு பெயர் பெற்ற ஒரு கோயில். குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. அதுவும் வந்து வர்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து புத்தாடை அணிஞ்சிக்கிட்டு தான் வராங்க. இப்போ நான்லாம் சின்ன வயசில் திருப்பதி போகும்போது எங்களுக்கு திருப்பதி போகிறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியமாட்டம்.
நாங்களாம் திருப்பதி போகணுன்னு சொல்லிட்டு பல வருஷமாக அதை ஏற்பாடு பண்ணி போகணும் போகணுன்னு சொல்லி அதுக்கு சீட்டெல்லாம் சிறு சிறு தொகையாக சீட்டு மாதிரி சேர்த்துறது, உண்டியலில் சேர்த்துறது, அதுக்கு பிற்பாடு அதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்காக புது துணிகள் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி போகும்போது எதுக்காக திருப்பதி போகிறதுன்னு சொன்னோம்னாக்கா, அங்கே போயிட்டு வந்தால் நம்மளுடைய வாழ்க்கை நிலை மாறும், திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு ஒரு பாடலே உண்டு இல்லையா? அது போல் முக்கியமாக அந்த செல்வ செழிப்புக்கு பெயர் பெற்றது திருப்பதி. அதே போல் இந்த வைஷ்ணவி தேவி கோயில் பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில், வட இந்திய பகுதிகளில் செல்வ செழிப்பை தரக்கூடிய கோயில் அப்படின்னு நம்புகிறாங்க. இப்போ இடையில வந்து பாருங்கள், இந்த அம்பாலிகா அப்படிங்கக்கூடிய ஒரு இது வந்து கோயில் சார்பான ஒரு இது. இங்கே போயிட்டு டீயும் பிஸ்கட்டும் இப்போ சாப்பிட்டேன். ஏன்னா ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு எடுத்ததுமே சாப்பாடு சாப்பிட எனக்கு பிடிக்கல. ஏன்னா இப்போ காலையில் மணி 6:30 7 தான் ஆகுது, இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டோம். ஆனால் இருந்தாலும் ரொம்ப எனர்ஜி நமக்கு வேஸ்ட் ஆகுது இல்லையா? அதனால் ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சாப்பிட்ணுங்கிறனால ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு டீ சாப்பிட்டேன். இது மாதிரி இப்போ நான் கொண்டாந்த அந்த பிஸ்கட்டை பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் தள்ளி போடலாம், பிஸ்கட்டை சாப்பிட்டு சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் பிஸ்கட்டை சாப்பிட்டேன். இப்போ அந்த பழைய கதைக்கு வரேன். செல்வ செழிப்புக்கு இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியர்களும் இங்கே இருக்கிறாங்க. இதை வந்து திரிகுடாமலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க இந்த பகுதி மக்கள். மூன்று மலைகள் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அதே போல் இங்கே குகைக்குள்ளார வந்து முப்பெரும் தேவியர்கள், அதாவது பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி. இதில் இந்த லக்ஷ்மியை தான் வந்து வைஷ்ணவி தேவி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க இவங்க எல்லாமே. மீதி வந்து பார்வதி, சரஸ்வதின்னு சொல்கிறதுல அதுக்கு வேறு ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். இப்போ இந்த லக்ஷ்மியே இங்கே வாசம் செய்கிறதுனால அந்த நேரடியாக லக்ஷ்மியை வந்து நம்ம கும்பிட்டு செல்வ செழிப்பு அடையிறோம் அப்படிங்கிறது தான் வந்து ஐதீகமாக கொண்டு இங்கே வர்றாங்க. அதனால் இவங்க இந்த பகுதிக்கு, இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப பயபக்தியோடு தான் வர்றாங்க. அதே போல் இந்த கோயில் உள்ள ஊரில் இந்த கீழே பாருங்கள், அந்த Katra தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் கட்ரானுடைய ஒரு நகரம் முழுமையான வியூ. இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சைவம் தான், எங்கேயுமே அசைவங்கிற வேலையே கிடையாது. எங்கேயாவது ஊருக்குள்ள பகுதிகளில் அசைவ கடை ஏதாவது வச்சுருக்காங்களா தெரியாது. நான் சுற்றின வரைக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு பாதி ஊரளவுக்கு நான் சுற்றினேன்னு நினைக்கிறேன். அந்த பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஹோட்டல் கடைகளும் சரி, எந்த பச்சை கறிகள் விற்கக்கூடிய இறைச்சி கடைகள் கூட எங்கேயும் நான் இது வரைக்கும் பார்க்கல. அதே மாதிரி அந்த ஹோட்டல் கடைகள்லேயுமே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து வைஷ்ணவ தாபா, வைஷ்ணவ போஜன் அப்படின்னு தான் குறிப்பிட்றாங்க. வைஷ்ணவம் அப்படின்னாக்கா சைவ உணவு அப்படிங்கிறத மெயினாக குறிப்பிட்றாங்க அவங்க. காலை பசி ரொம்ப தாங்க முடியல. அடுத்தது வந்து வந்த ஒரு இடத்துல இது வந்து கோயிலுக்கு சேர்ந்த இடம் தான், ராஜ்மா சாவல் அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபாங்க இது. கீழே வந்து இது 40 ரூபா, இங்கே மேலே மலை ஏறினதுனால இங்கே 50 ரூபா. பரவாயில்ல, நல்லா இருந்தது. மொச்சக்கொட்டை தான் அது, ராஜ்மா அப்படிங்கிறாங்க. சாவல் அப்படின்னா சாப்பாடு. இங்கே பெரும்பாலும் எல்லாமே பாஸ்மதி ரைஸ் தான். அதை சாப்பிட்டு இப்போ இங்கே வரேன். அதே மாதிரி கீழே உள்ள ஹோட்டல்கள்லையும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு இந்த மாதிரியான சில பொருட்களை வந்து சேர்த்துறது கிடையாது ஹோட்டல்கள்லேயே. அந்த வெங்காயத்துக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸை சேர்த்துறாங்க.
இன்னும் மலை ஏறுறதுக்கு நிறையா தூரம் இருக்குதுங்க. ஒவ்வொரு கதையாக அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க தொடர்ந்து பேசுவோம். இதை வந்து சின்ன சின்ன வீடியோக்களாக பிரித்து தான் போடுறேன். அதனால் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய கதைகளை சொல்கிறேன். வாங்க.